பிடிக்காதவங்களை பற்றி நம்ம யார்கிட்டயுமே பேசக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பேசுதல் என்பது ஒரு ஆற்றல். நீங்கள் அது ஒரு நீங்கள் ஆற்றல் என்பது எங்கேருந்து வருது? சாப்பாட்டிலேருந்து வருது. சாப்பாடு எங்கேருந்து வருது? நம்ம அதுக்காக உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். உழைச்சி அதுக்கு கிடைச்ச ஊதியம்தான், சம்பளம் தான் சாப்பாடு. அப்படி இருக்கும்போது அந்த சாப்பாடை சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது அது அந்த சாப்பாடு தான் நமக்கு ஆற்றலாக மாறுகிறது. கஷ்டப்பட்டு உழைச்சி அதற்கு பலனாகத்தான் நமக்கு சாப்பாடு கிடைக்கிது. சாப்பாடு பணம் கிடைக்கிது. அந்த பணத்தை வச்சு நம்ம சாப்பாடு சமைக்கிறோம் அல்லது ஒரு சாப்பாடை உருவாக்குறோம், அதாவது சாப்பாடு சாப்பிட்றோம். கஷ்டப்பட்டு உழைச்சி தான் அந்த சாப்பாடு சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது அதனால தான் நம்ம உடம்புல ஆற்றல் வருது. அந்த ஆற்றல் இருக்கிறதுனால தான் நம்ம மற்றவங்ககிட்ட பேசுகிறோம். பேசுவதற்கு ஆற்றல் தேவை. அப்படி இருக்கும்போது அந்த ஆற்றல்ங்கிறது நமது உழைப்பால் கஷ்டப்பட்டு உழைச்சதால் வந்தது. அப்படி இருக்கும்போது அந்த ஆற்றலை வந்து நமக்கு பிடிச்சவங்கள பேசுகிறதுக்காக தான் பயன்படுத்தணும். ஆற்றலுங்கிறது உங்களுக்கு பணம் தாங்க. ஆற்றல் என்பது ஒரு பணம் தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பணம்னு நினச்சிக்கோங்க. உங்கள் கையில் பணம் இருக்குது அப்படின்னா அதுக்கு யாருக்கு யாருக்காக செலவு பண்ணுவீங்க? உங்கள் பிடிச்சவங்களுக்காக தான் செலவு பண்ணுவீங்க. உங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்களா? மாட்டீங்க. அப்படின்னா அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு அதனால் உங்கள் உடம்புல ஏற்பட்ட ஆற்றல், அந்த ஆற்றலை வச்சுக்கிட்டு நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அந்த பேச்சில் நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த உங்களுக்கு பிடிக்காதவங்கள பற்றியே பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் பிடிக்காதவங்களுக்காக எதுக்குங்க உங்கள் ஆற்றலை செலவழிக்கிறீங்க? உங்கள் ஆற்றல், உங்கள் உழைப்பை செலவழிக்கிறீங்க, உங்கள் நேரத்தை செலவழிக்கிறீங்க. பேசுவதற்காக நேரம் செலவிடுறீங்க. உங்கள் பிடிக்காதவங்களுக்காக பத்து நிமிஷம் பேசுகிறீங்க. உங்கள் பிடிக்காதவங்களை பற்றி பார்க்குறவங்க கிட்டெல்லாம் பேசுகிறீங்க. எனக்கு அவனை பிடிக்காது, எனக்கு அவளை பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி டெய்லி மணிக்கணக்காக பேசுகிறீங்கன்னு வச்சுக்கிங்க. அப்போது உங்கள் ஆற்றலையும் நேரத்தையும் உழைப்பையும் மற்றவங்க அவங்களுக்கு பிடிக்காதவங்களுக்காக செலவு செய்கிறீங்க. அப்போது அது வந்து மிகவும் தவறு, ஏமாளித்தனம். நாமளே நம்மளை ஏமாற்றிக்கிறோம். அப்போ நாம் யாருக்காக யாரை பற்றி பேசணும் அப்படின்னா நமக்கு பிடிச்சவங்கள பற்றி தான் நம்ம பேசணும். நமக்கு பிடிச்சவங்க தான் நம்மளுக்கு உதவி செய்வாங்க, நாம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படின்னா நம்ம நல்லா நமக்கு பிடி நம்மளை பற்றி நமக்கு பிடித்தவர்களை பற்றி நாம் பேசும்போது அந்த பேச்சு தான் நல்ல பேச்சு. ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்கள பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ உங்களுக்கு அப்போ நீங்கள் உங்கள் ப உங்களுக்கு வந்து ஒரு பத்து பேர் உங்களை பிடிக்கும் அப்படின்னா எப்போ பேசினாலும் அவங்கள பற்றியே பேசுங்க. யாரை பற்றி பேசணும் யாரை பற்றி பேசக்கூடாது என்பதை தெளிவாக வரையறுத்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யாரை பற்றி பேசணும் யாரை பற்றி பேசக்கூடாது என்பதை தெளிவாக வரையறுத்து கொள்ளுங்கள். வரையறுத்து கொண்டு உங்களை பிடிக்காதவங்களை பற்றி பேசவே பேசாதீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றி பேசுங்க.
ஏன்னா உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் பேசினா என்ன பேசுவீங்க? நல்லாவா பேசுவீங்க? நல்லதாக பற்றியா பேசுவீங்க? உங்களுக்கு பிடிக்காதவங்களை என்ன பாராட்டியாக பேசிகிட்டு இருப்பீங்க? உங்கள் பிடிக்காதவங்களோட நிறைகளை பற்றியா பேசிகிட்டு இருப்பீங்க? உங்கள் பிடிக்காதவங்கள நல்லவங்க அப்படின்னா சொல்லி பேசிகிட்டு இருப்பீங்க. பிடிக்காதவங்களை பற்றி பேசுகிறதா இருந்தால் அவங்கள பற்றி நீங்கள் குறை சொல்லி தான் பேசிகிட்டு இருப்பீங்க. அவங்கள பற்றி நீங்கள் புகார் தெரிவிச்சுட்டே இருப்பீங்க, புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் பேச்சு வந்து வெ உங்கள் பேச்சில் வெறுப்பும் சலிப்பும் தான் அதிகமாகிடும். அதனால நீங்கள் எப்போ பேசும்போதும் உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றியே பேசணும் அப்படிங்கிறதுல கட்டுப்பாடோடு இருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக உங்களுடைய ஆற்றலை செலவிடுங்க, உங்கள் நேரத்தை, உழைப்பை செலவிடுங்க. அதில் நீங்கள் உறுதியாக இருந்துட்டாலே மனசு சுத்தமாயிடும். உங்களுக்கு பிடிச்சவங்க மீது, உங்கள் பிடிச்சவங்க மேலே உங்களுக்கு ஒரு குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும். யாரை பற்றி குறைகள் சொன்னாலும் சரி, நிறைகள் சொன்னாலும் சரி, அது உங்கள் பிடிச்சவங்களாக இருக்கணும். ஒரு அம்மாவுக்கு தன்னுடைய மகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த மகனை பற்றி நிறைகள் சொல்லுங்கள், குறைகள் சொல்லுங்கள், என்ன வேணாலும் பேசுங்க. குறையே சொல்லக்கூடாது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. பேச்சுன்னா அதில் எல்லாமே இருக்கும். விமர்சனம் விமர்சனம் தான் பேச்சு. அதில் வந்து நீங்கள் ஒருத்தரை பற்றி குறை சொல்லுவீங்க, ஒருத்தரை பற்றி நிறையும் சொல்லுவீங்க, குறையும் சொல்லுவீங்க, புலம்புவீங்க, புகார் தெரிவிப்பீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றி தான் நீங்கள் வந்து என்ன வேணாலும் பேசலாம். பேச்சில் வெறும் குறை மட்டும்தான், அதாவது நிறைகள் தான் இருக்கணும். ஒருத்தரை பாராட்டி தான் எப்பவும் பேசணும், குறையே சொல்லக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் குறை சொல்லலாம், ஆனால் அவங்க உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும். நீங்கள் ஒருத்தரை பாராட்டலாம், ஆனால் அவங்க உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும். பிடிச்சவங்களை பற்றி தான் நீங்கள் பாராட்டவும் செய்யணும், குறையும் சொல்லணும். அந்த பேச்சு தான் நல்ல பேச்சு, பாதுகாப்பான பேச்சு. உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் குறை சொன்னாலும் சரி, நிறை சொன்னாலும் சரி, அது பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். பிடிக்காதவங்களை பற்றி நிறை சொன்னால் ஒன்றும் பிரச்சனை வராது பெருசாக. ஆனால் குறை சொன்னால் உங்களை பற்றி இப்படி சொல்கிறாருன்னு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்காதவங்ககிட்ட போட்டு கொடுத்தா கண்டிப்பாக சண்டை வரும். என்னை பற்றி இப்படி சொன்னியாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வரும், ஆபத்தாக மாறிடும். அதனால் எப்போவுமே நம்முடைய பேச்சு இருக்குல்ல, பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம பேச்சு பாதுகாப்பாக த பாதுகாப்பாக இருந்தால் நமது வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கிறது என்று பொருள். அதனால் நமக்கு பிடிச்சவங்களை பற்றி மட்டுமே நம்ம எப்பவும் பேசணும். அப்போ தான் நம்ம மனசு அமைதியாக இருக்கும். நமக்கு பிடிக்காதவங்க, நம்மை பிடிக்காதவர்கள், நம்மை புறக்கணிப்பவர்கள், அவர்களை பற்றி அவர்களுக்காக நீங்கள் எந்த முக்கியத்துவமும் கொடுக்காதீங்க. அவர்களை பற்றி பேச அவர்களுக்காக ஆற்றலை செலவிடாதீங்க, நேரத்தை செலவிடாதீங்க, உழைப்பை செலவிடாதீங்க. எந்த ஏன்னா நீங்கள் வந்து பேசும்போது ஆற்றல் வெளிப்படுது. ஆற்றல் பேசுவதற்கு ஆற்றல் தேவை. ஆற்றலுக்கு அந்த பேசுவதற்கு தேவையான ஆற்றலை எங்கிருந்து பெறுகிறோம்? நாம் நாம் உண்ணுகிற உணவிலிருந்து பெறுகிறோம். நாம் உண்ணுகிற உணவு எங்கிருந்து வருகிறது? நாம் உழைக்கணும். கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நாம் உணவு நமக்கு உணவு கிடைக்கும். அந்த உணவு சாப்பிட்டா தான் நமக்கு ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றல் இருந்தால் தான் நம்ம பேச முடியும். அந்த பேச்சை வச்சுக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டு ஒரு ஆற்றல் என்பது நம்ம உடம்புல கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வருது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஆற்றல். அந்த ஆற்றலை வந்து நமக்கு பிடிச்சவங்களுக்காக தான் செலவிடணும் தவிர அந்த ஆற்றலை செலவழித்து நமக்கு பிடிக்காதவர்களை பற்றி பேசக்கூடாது.
இதில் ரொம்ப உறுதியாக இருங்க. நமக்கு பிடிக்காதவர்களுக்கு நம்ம நாம் வந்து அவங்கள வந்து பார்க்கவே விருப்பப்படக்கூடாது, பேச விருப்ப அவங்கள பற்றி பேசக்கூடாது, அவங்கள பார்க்கக்கூடாது, அவங்கள கவனிக்கக்கூடாது. இப்போ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? நமக்கு பிடிக்காதவர்களே தான் நான் எப்பவும் பார்க்குறேன், அவங்கள பற்றி தான் யோசிக்கிறேன். அவங்கள பற்றி யோசிக்கவே கூடாது. நமக்கு பிடிக்காதவர்களை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது, மனசில் கூட இடம் கொடுக்கக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்னா, பிடிக்காதவர்களை பற்றி எங்கேயுமே பேசாதீங்க. நீங்கள் அவர்களை பற்றி நிறையும் சொல்லாதீங்க, குறையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ, உங்களை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்களை பற்றி நீங்கள் யார்கிட்டயுமே பேசாதீங்க. அப்போது அவங்க வந்து அவங்க அவங்கள நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. உங்கள் பிடிக்க நீங்கள் உங்களை உங்களுக்கு பிடிக்காதவங்க, உங்களை பிடிக்காதவங்க அவங்கள நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது, அவங்கள பற்றி பேசக்கூடாது, அவங்கள கவனிக்கக்கூடாது. அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரே வழி, அவங்கள பற்றி நீங்கள் யார்கிட்டயுமே பேசாதீங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள பற்றி நீங்கள் யார்கிட்டயுமே பேசாதீங்க. அப்படி நீங்கள் பேசாமல் இருக்க நீங்கள் கடை அந்த வழக்கத்தை கடைபிடித்தீர்களே ஆனால் உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி பிடிக்காதவங்கள நீங்கள் எங்கேயுமே பார்க்கணுன்னு விருப்பப்பட மாட்டீங்க, அவங்கள பற்றி யோசிக்க கூட விருப்பப்பட மாட்டீங்க. பேச்சுங்கிறது, அதாவது பேச்சில் தான் நமக்கு கட்டுப்பாடு இருக்குது. நம்ம மன அமைதி என்பது நமது பேச்சில் தான் இருக்குது. நமக்கு பிடிக்காதவங்களை பற்றியே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அது காரணம் பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் உங்களுக்கு பிடிக்காதவர்களை பற்றி நீங்கள் பேசுவதை நிறுத்துங்கள். அதன் பிறகு அவர்களை பார்க்கணுன்னு நினைக்க மாட்டீங்க, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, அவங்க என்ன மாதிரியான ஸ்டேஜில் இருக்காங்க அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னே நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு பிடிக்காதவர்களை நீங்கள் மறந்து விடுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு பிடிக்காதவர்களிடமிருந்து பிடிக்காதவர்களுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை என்ன தெரியுமா? உங்களுக்கு பிடிக்காதவர்களுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை என்னன்னா அவர்களை மறந்து விடுங்கள். உங்களுக்கு பிடிக்காதவங்களை பழி வாங்கணும், உங்களுக்கு பிடிக்காதவங்க ஏதாவது வீழ்ச்சியை சந்தித்தா அதை அதை நினச்சி சந்தோஷப்படுறது, ஏதாவது வீழ்ச்சியை சந்திக்க மாட்டாங்களா? உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு, உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்களுக்கு ஏதாவது அழிவு வந்து விடாதா, அவர்கள் வாழ்க்கையில் நாசமாகி விட மாட்டார்களா அப்படின்லாம் நீங்கள் எது எதிர்பார்க்குறீங்கன்னா அது உங்களுடைய தோல்வியைத்தான் காட்டுகிறது. உங்களுக்கு பிடிக்காதவர்களிடம் நீங்கள் தோற்று போய் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு பிடிக்காதவர்களை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டுமென்றால் உங்களுக்கு பிடிக்காதவர்களை நீங்கள் மறந்து விடுங்கள். உங்களுக்கு பிடிக்காதவர்களுக்கு உங்கள் மனதில் நுழைய அனுமதி கொடுக்காதீர்கள். மனம் என்பது ஒரு வீடு. உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்சவங்க தான் உள்ளே வரணும். உங்கள் மனம் எனும் வீட்டிற்குள் உங்களுக்கு பிடிச்சவங்க தான் உள்ளே வரணும். உங்களுக்கு பிடிக்காதவங்க அந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. அப்போ அதற்கு என்ன வழி? அவர்களை பற்றி பேசவே பேசாதீங்க. அவர்கள் வந்து உயர்ந்தால் என்ன, தாழ்ந்தால் என்ன, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அவங்கள பற்றி எங்கேயுமே பேசாதீங்க. அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. அதாவது உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் யாருக்கிட்டையுமே பேசலை, எங்கேயுமே பேசலைன்னா உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் உங்கள் மனசில் கூட வராது. அவங்கள பற்றின நினப்பு உங்களுக்கு மனசில் கூட வராது.
அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு. அப்போ தான் மனசு அமைதியாக இருக்கும். எப்போ மனசு அமைதி இல்லாமல் போகுதுன்னா, உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றியே நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்களையும் கவனிச்சிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் எப்போவுமே திட்டிக்கிட்டே இருக்கீங்க, புலம்பிக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் மனசு கெட்டு போகுது. மனசு கெட்டு போகிறதுக்கு காரணமே உங்கள் பிடிக்காதவங்களுக்கு தான் உங்கள் மனசில் நிறைய முக்கியத்துவம் இருக்குது. உங்கள் மனம் ஃபுல்லாகவே எப்போவுமே பிடிக்காதவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்று பொருள். அதனால தான் மனசு கெட்டு போகிறதுக்கு காரணம். மனசு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க யார்? எனக்கு பிடிச்சவங்க நாலே நாலு பேர் தான்ப்பா அப்படின்னா எப்போவும் அவங்கள பற்றியே மட்டும் பேசுங்க. நாலு பேர் தான் எனக்கு பிடிச்சவங்க அப்படின்னா அவங்கள பற்றி மட்டுமே பேசுங்க. இல்லை எனக்கு பிடிச்சவங்க ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றி மட்டுமே பேசுங்க. அப்போ தான் மனசு ஆரோக்கியமாக இருக்கும். இல்லை எனக்கு பிடிக்காதவங்க பிடிச்சவங்க யாருமே எனக்கு பிடிச்சவங்க யாருமே இல்லைங்க அப்படின்னா நீங்கள் உங்களை பற்றி மட்டுமே பேசுங்க. என்ன கூட எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அமைதியாகவே இருங்க, பேசவே பேசாதீங்க. யாரை பற்றி மட்டுமே, யாரை பற்றியும் சரி உங்களையும் சரி யாரை பற்றியுமே பேசாதீங்க. அதனால் நம்ம யாரை பேசணும், நம்ம பேச்சு என்பது யாருக்காக தெரியுமா? நம்ம பேசுகிறது யாருக்காக தெரியுமா? நமக்கு பிடித்தவர்களை பற்றி தான் நம்ம நாக்கு பேச வேண்டும். நமது நாக்கு உழை உழைப்பது யாருக்காக? நமக்கு பிடித்தவர்களுக்காக. நமக்காகத்தான் நமது நாக்கு பேச வேண்டும், நமது வாய் பேச வேண்டும். அதனால் என்றைக்குமே வந்து இது ஒரு விதிமுறையாக வச்சுக்கோங்க. மனசு கெட்டு போகிறது, நீங்கள் தியானம் ஏன் இருக்காங்க? காரணம் என்னென்னா பிடிக்காதவர்களை பற்றியே யோசிக்கிறது, பிடிக்காதவர்களை பற்றியே பேசி கொண்டிருப்பது. எப்பவும் பிடிச்சவங்களை பற்றி பேசுங்க. இப்போ உதாரணத்துக்கு அரசியல் தலைவர்கள், உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றியே நீங்கள் பேசுகிறீங்க. அந்த இந்த பிரதமர் ஏன் ஏன் இப்படி இருக்கார், ஒன்றுமே மக்களுக்கு நல்லதே செய்ய மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரதமரை குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க. அவரை உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் அவரை பற்றி பேசவே பேசாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலையா அந்த பிரதமரை பற்றி பேசவே பேசாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க, உங்களுக்கு அரசியலில் ஈடுபாடு இருக்கும். ஈடுபாடு இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு அரசியலில் ஈடுபாடு இருந்தால் அரசியல் குறித்த ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அறிவு, அமைதியான அறிவு உங்களுக்கு தேவை. அரசியலே உங்களுக்கு மனசில் அமைதி இல்லாமல் பண்ணிடும். உங்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு முதலமைச்சரை பற்றி உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, பிரதமரை உங்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் அவரை பற்றியே பேசுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு அமைதி இல்லாமல் செய்துவிடும், தூக்கம் இல்லாமல் செய்துவிடும். அதனால் எப்போவும் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் யாராக இருக்காங்களோ அவங்கள பற்றியே பேசுங்க. நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க எத்தனை அரசியல் தலைவர் அவங்கள பற்றியே பேசுங்க. அப்போ மனசு அமைதியாக இருக்கும். அதனால் வந்து தியானமெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா மனசு அமைதி இல்லாமல் இருக்கிறனால தியானம் பண்ணுறாங்க. ஏன் அமைதி அமைதி இல்லாமல் போகுது அப்படின்னா அவங்க எப்போவுமே பிடிக்காதவங்களை பற்றியே யோசிக்கிறாங்க, பிடிக்காதவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டே இருக்கார், பிடிக்காதவர்களை பற்றியே பேசி கொண்டிருக்கிறார்கள், பிடிக்காதவர்களை கவனித்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் மனசில் அமைதி இல்லாமல் போகுது.
இப்போ கடந்த காலம் நம்ம வந்து தியானம் வந்து இந்த பெரும்பாலும் வந்து ப பிராமணர்கள் தான் அதிகமாக பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, அவங்க அவங்களுடைய கவனம் எல்லாமே அவங்க மனசு ஃபுல்லாகவே பிடிக்காதவர்கள் தான் நிறைஞ்சிருக்காங்க. பிடிக்காதவர்களை பற்றிய சிந்தனை தான். பிடிக்காதவர்களை எப்படி முட்டாளாக்கணும், பிடிக்காதவர்களை அவங்க வந்து இந்த மண்ணிற்குரியவர்களை, தமிழ் மக்களை, குறிப்பாக இந்திய மக்களை பார்த்திங்கன்னா அவங்க அவங்கள தவிர மற்றவங்கள எல்லாத்தையும் எதிரியாக தான் நினச்சாங்க. பிராமணர்கள் பெண்களை எதிரியாக நினச்சாங்க. பெண்களை கூட அவங்க வந்து எதிரியாக தான் நினச்சாங்க. அங்குள்ள பெண்களே அப்படி தான். பிராமண பெண்களே கடந்த காலங்களில் பிராமண பெண்களுக்கு எதிராகத்தான் இருந்தாங்க. பெண்களும் ஆண்களும் பிராமணர்களில் பெ பெண்களும் ஆண்களும் பெண்களை எதிராக, பிராமண பெண்களை எதிராக நினைச்சாங்க. அதாவது பிராமணர்களாக இருக்கிற பெண்களும் ஆண்களும் பிராமணர்களில், அதாவது பிராமணர்களாக இருக்கிற பெண்களை எதிரியாக நினச்சாங்க. பெண்களை எதிரியாக நினச்சாங்க. அப்புறம் பிராமணர்களை தவிர பிற சாதியினரை எதிரியாக எதிரியாக நினச்சாங்க. தொட விட மாட்டாங்க, தொடக்கூடாது, அவங்க கை பற்றக்கூடாது, இவங்க கை அவங்க மேலே பற்றக்கூடாது, லைட்டாக பட்டுச்சுனாலே போய் குளிச்சிருவாங்க. அப்போது அவங்க வந்து எந்த அளவுக்கு மற்றவங்கள எதிரியாக நினைக்கிறாங்க பாருங்க. அதனால தான் மனசில் அமைதி இல்லாமல் போகுது. அவங்க வந்து அதாவது ஆராயாமலே ஒருத்தர் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு தெரிஞ்சிக்காமலே அவங்கள பிடிக்காது, எனக்கு அவங்க பிடிக்காத எதிரியாக நினைக்கிறாங்க. அவங்க அவங்க பிராமண பெண்களே அவங்க எதிரியாக தான் நினச்சாங்க. பிராமணர்களாக இருக்கிற ஆண்கள் பெண்கள் பிராமணர்களாக இருக்கிற பெண்களையே எதிரியாக நினச்சாங்க. அதனால தான் மனசில் அமைதி இல்லாமல் போகுது. அதனால தான் அந்த பிரா அந்த தியானத்தை பிடிச்சி அதிகமாக தொங்குறவங்க யாராக இருப்பாங்கன்னா அந்த பிராமணர்களாக தான் இருப்பாங்க. மற்ற சாதியினருக்கு வந்து அந்த தியானம் தேவைப்படலை அப்படின்னு கூட இருக்கலாம். மற்ற சாதியினர் வந்து அவங்களுக்கு அந்த தீண்டாமை, மற்றவங்கள தொடக்கூடாது. மற்ற சாதியினர் வந்து பிராமணர்களை வந்து ஒரு ஆசையோட பாசத்தோட கூட பார்த்துருக்கலாம். அவங்க செய்கிற துன்பங்களையெல்லாம், அதாவது பிராமணர்கள் வந்து மற்ற சாதியினரை வந்து அழிக்கணும், ஒடுக்கணும், ஏமாற்றணும், பிடுங்கணும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த மற்ற சாதியினர்லாம் பிராமணர்களை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா ஆசையாக பார்த்துருப்பாங்க. ஒருவேளை அவங்க வெள்ளையாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க, ஆசையாக பார்த்துருப்பாங்க. அவங்க செய்கிற ஒரு குழந்தை வந்து என்ன தான் கீழே கெடுதல் செஞ்சாலும் நம்ம அது குழந்த ஒரு ஆசையோட குழந்தைய தான் பார்ப்போம். குழந்தைத்தனம் என்பது நமக்கு ஒரு ஆசை ஏற்படும். அது மாதிரி இவங்களை இந்த பிராமணர்களை வந்து பிராமணர்கள் வந்து மற்ற சாதியினரை வந்து ரொம்ப விரோதமாக பார்த்தா கூட ரொம்ப பழி உணர்ச்சியோடு ஏமாற்றணும், அவங்கள எந்த அளவுக்கு ஏமாற்றணும் அப்படின்னு ஏமாற்றி எவ்வளோ பிடுங்கலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தா கூட கடந்த காலங்களில், இந்த காலத்தில் குறைஞ்சிருச்சு, கடந்த காலங்களில் அப்படி பார்த்தா கூட இந்த மற்ற சாதியினர்லாம் பிராமணர்களை எப்படி பார்த்தாங்க? வியந்து பார்த்தாங்க, ரொம்ப ஆசையோடு பார்த்துருப்பாங்க, அன்பாக பார்த்துருப்பாங்க. ஒரு மோகம், வெள்ளைக்காரங்க வெள்ளையாக இருக்கிறாங்கல்ல, வெள்ளையாக இருக்கிறவங்கள வெள்ளையாக இருக்கிறவங்கள நேசிக்கிறது ரொம்ப பெருமையான விஷயம் நினச்சி கூட பார்த்துருப்பாங்க. அதனால் நம்மவர்களின் நே அந்த பிராமணர்கள் அல்லாத பிற சாதியினரின் பிராமணர்கள் மீது உள்ள அந்த மோகம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப தூய்மையானது அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஏ ஒரு ஒரு தூய்மையான இதுன்னெலாம் கிடையாது. அது ஒரு வெள்ளை நிற மோகம். அதே சாதியினர் வந்து, அது பிராமணர்கள் அல்லாத பிற சாதியினர் வந்து பிராமணர்களை ஒரு ஆசையோடு பார்த்துருப்பாங்க, அன்போடு பார்த்துருப்பாங்க. ஆனால் அதே பிற ச பிராமணர்கள் அல்லாத பிற சாதியினர் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு கீழ் உள்ள கீழ் சாதியினரை வந்து வெறுப்போடு பார்ப்பாங்க, அந்த சாதி வெறியோடு பார்ப்பாங்க.
அதனால் வந்து பிராமணர்கள் மீது பிராமணர்கள் அல்லாத சாதியினருக்கு இருக்கக்கூடிய மோகமும் அன்பும் போலியானது, அது நல்லதே கிடையாது. அதனால் வந்து தப்பு வந்து ரொம்ப அமைதியாக பெரு பெரும்பாலும் அமைதியின்மையால் பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னா இந்த பிராமணர்கள் தான். காரணம் என்னென்னா அவங்க எப்போவுமே இந்த மக்களை பிடிக்காதவர்களாகவே ஆக்கி பார்த்தாங்க. பெரும்பான்மையான மக்களை பிடிக்காதவர்களாகவே நினைத்து கொண்டார்கள், எதிரிகளாக நினைத்து கொண்டார்கள். அவர்கள் எப்போவுமே வளர்ந்து விடக்கூடாது, தன்னை போல் அவர்களை அவர்கள் நேசிக்கவில்லை. ஒரு ந அந்த மாதிரி இருக்கிற அதனால தான் அவங்க மனசில் அமைதி இல்லாமல் போகுது. அப்போது ஒரு அமைதி ஏன் இல்லாமல் போகுதுன்னா, நம்ம மனசுக்குள்ளே நமக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள பற்றியே நம்ம நிறைய நினைக்கிறோம், நிறைய பேசுகிறோம். எனக்கு நிறைய அரசியல் அறிவு இருக்குங்கிறதுக்காக எனக்கு பிடிக்காத பிரதமரை பற்றியே பேசுகிறது, முதலமைச்சரை பற்றியே பேசுகிறது. காரணம் என்னென்னா, அவர் பிரதமர், அவர் வந்து முதலமைச்சர், பெரிய போஸ்டிங்கில் இருக்கார், அவரை பற்றி பேசிட்டா நாமளும் பெரியவனாகிடுவோம் அப்படிங்கிற நினப்பு. அவரை பற்றி எதிராக பேசிட்டா கூட நமக்கு பிடிக்காத ஒரு பிரதமரை பற்றி, அவர் பிரதமருங்கிறனால அவருக்கு எல்லாரும் பிடிக்காது, அவருக்கு பிடிக்காத, அவர் பிடிக்கலைன்னா கூட ஒரு பிரதமருங்கிற நிலையில் பிடிக்காதவரை பற்றி பேசுறது. அதாவது உனக்கு பிடிக்கலையா, அவர் பிரதமராக இருந்தாலும் நீ அவங்கள பற்றி பேசாத. உனக்கு பிடிக்கலையா, அவர் பெரிய நடிகராக இருந்தாலும் அவரை பற்றி பேசாத. உனக்கு பிடிக்கலையா, அவர் பெரிய முதலமைச்சராக இருந்தால் கூட, அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் அவரை பற்றி நீ பேசாத. உனக்கு பிடிச்சிருக்கா, அவங்க எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் அவங்கள பற்றி நீ பேசு. உனக்கு பிடிச்சிருக்கா, அவங்க குடிசையில் வசித்தாலும் அவர்களை பற்றி நீ பேசு. ஆனால் உனக்கு பிடிக்கலன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்கள பற்றி பேசாத. இதுதான் மன அமைதிக்கான ஒரு அற்புதமான வழி. நம்ம வாயில் தான் இருக்குது நமது மன அமைதி என்பது, நமது வாயில் தான் இருக்கிறது. மன அமைதிக்கான அந்த பூட்டு என்பது நம்ம வாயில தான் இருக்குது. இந்த வாய் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, இதுதான் வந்து மூளையில் அமைதி அமைதியின்மையை தீர்மானிக்கிறது. நம்ம வாய் தான் தீர்மானிக்குது. அதை விட்டுவிட்டு டெய்லி டைரெக்டாக தியானம் பண்ணி மூளையோட செயல்பாட்டை நிறுத்துறது. நம்ம வாயை வந்து கட்டுப்படுத்துறது கிடையாது. வாயை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. டைரெக்டாக மூளையோட எண்ணங்களையும் நினைவுகளையும் சிந்தனைகளையும் தியானத்தின் மூலமாக அப்படி கட்டுப்படுத்துறது. அப்படி பண்ணக்கூடாது. நம்ம வாயை கட்டுப்படுத்தணும். இந்த வாயை வச்சுக்கிட்டு யாரை பேசணும், யாரை பேசக்கூடாது, யாரை பற்றி பேசணும், யாரை பற்றி பேசக்கூடாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதுவே நமக்கு மன அமைதிக்கு வழி. அந்த அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை சுற்றி நம்ம நமக்கு பிடிச்சவங்கள பற்றி தான் நம்ம அந்த வாய் பேசணும். அப்போ தான் மனசில் அமைதி ஏற்படும். அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு பிடித்தமானவர்கள் என ஒரு வட்டத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்களுக்கு மன அமைதி வேண்டுமா அப்படின்னா உங்களை சுற்றி ஒரு வட்டத்தை உருவாக்குங்க. அந்த வட்டம் ஒரு உறவுமுறை வட்டம். அந்த வட்டத்திற்குள் உங்களுக்கு பிடித்தமானவர்கள் தான் இருக்க வேண்டும். அது உங்களுக்கு பிடித்தமானவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க. ஒன்று ஒன்றா கூட்ட முடியுமா பாருங்கள். ஒரு ஒரு அளவுக்கு தான் தேவை. பிடித்தமானவர்கள் எனக்கு பத்து போதும். இது இவங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு நேரம். இவங்களுக்கு இவங்கள பற்றி இவங்கள பற்றி தான் நீங்கள் இவங்களுக்குள்ளே பேசணும். இந்த பத்து பேரை பற்றி தான் இந்த பத்து பேருக்குள்ளேயே பேசணும்.
உங்களுக்கு பிடித்த ஒரு பத்து பேரை பற்றி தான் அந்த பத்து பேருக்குள்ளே பேசணும். அந்த பிடித்த பத்து பேர்கிட்ட பேசணும். அதாவது உங்களுக்கு பிடித்த அந்த பத்து பேரை பற்றி தான் உங்களுக்கு பிடித்த அந்த பத்து பேர்கிட்டையும் பேசணும். அந்த பத்து பேர் தான் உங்களுக்கு பிடித்த அந்த பத்து பேர் தான் உங்களுடைய உலகமாக இருக்க வேண்டும். நீங்கள் பேசுகின்ற விஷயங்கள், நீங்கள் வந்து உங்களுடைய யோசனை, நீங்கள் யாரை பற்றி யோசிக்கிறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச அந்த பத்து பேரை பற்றி தான் யோசிக்கணும். உங்களுக்கு பிடிக்காத ஆயிரம் பேரை பற்றி நீங்கள் யோசிக்கவே கூடாது. உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பேர், உங்களுக்கு பிடிச்ச நாலு பேர், உங்களுக்கு பிடிச்ச அந்த பத்து பேர், அவங்கள பற்றி தான் நீங்கள் பேசணும். அவங்கள பற்றி தான் யோசிக்கணும். அவங்கள பற்றி தான் நீங்கள் சிந்திக்கணும். இந்த உலகத்தை புரிஞ்சுக்கணுமா, மனுஷங்களை புரிஞ்சுக்கணுமா, உங்களுக்கு பிடிச்ச அந்த பத்து பேர்கிட்ட இருந்து இந்த உலகத்தை புரிந்து கொள்ளுங்கள். மனித மனிதர்களுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு பிடிச்ச அந்த பத்து பேர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தை மனுஷங்களோட கேரக்டரை நான் தெரிஞ்சுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லார்ட்டையும் போய் பேசி அவங்கள பற்றிலாம் சிந்திக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச அந்த பத்து பேர்கிட்ட இருந்து இந்த உலகத்தை தெரிஞ்சுக்க, அதிலே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற எதிரி நல்லவங்க கெட்டவங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாரும் உங்களுக்கு நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. அவன் கெட்டவன் தான், ஆனால் அவங்க அவனுடைய கெட்ட குணத்தை என்னால் பெரிதுபடுத்த முடியல. எனது நண்பன் வந்து எனது நண்பன் எனக்கு சமயத்தில் அவனை நம்ப முடியாது, அவன் எனக்கு விரோதியாக கூட மாறுவான், ஆனால் அவனை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி அந்த மாதிரி. இப்போ வந்து எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவனுடைய குறைகள்லாம் எனக்கு பெருசாக தெரில, சமயத்தில் அவனை நம்ப முடியாது, ஆனாலும் எனக்கு அவனை பிடிக்கும். சமயத்தில் அவன் கோவப்படுவான், திட்டிடுவான் என்னைய. அல்லது என் ஃப்ரெண்டு அவள் இருக்கா, அவள் சமயத்தில் என்ன திட்டிடுவா, எனக்கே ஆப்பு வைப்பா அவள், எனக்கு பின்னாடி அவள் ஆப்பு, அவள் அவட்ட உஷாராக இருக்கணும், பயங்கர கேடி அவள், இந்த மாதிரி ஒரு மதிப்பீடு இருந்தாலும் எனக்கு அவளை பிடிக்கும். அப்போது நம்ம உலகத்தில் மனுஷங்களோட கேரக்டரை நம்ம யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு பிடித்தவர்களிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பிடித்தவர்களிடம் தான் நமக்கு எதிரிகளும், நமக்கு நமக்கான எதிரிகள் யார்கிட்ட தேடணும் அப்படின்னா, உங்களுடைய எதிரிகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட இருந்து கண்டுபிடிங்க. ஏன்னா பிடிச்சவங்க தான் எதிரி. அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுங்க அவங்ககிட்ட. நீங்கள் அவங்க உங்கள் இப்போது வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கும் அப்படின்னா அவர் உங்களுக்கு எதிரி ஆகிட்டா அவங்ககிட்ட இருந்து விலகிடாதீங்க. அவர் வந்து சுதந்திரமாக உங்ககிட்ட பழகணும். அவர் வந்து எப்படி இருக்கணும்னா அவர் அவரிடம் உள்ள எல்லா விஷயத்தையும் உங்களை வெளிப்படுத்தணும். அவரிடம் இருக்கிற கெட்ட பண்பு, நல்ல பண்பு எல்லாவற்றையும் அவர் உங்களிடம் வெளிப்படுத்த வேண்டும். அந்த அளவுக்கு அவர்கிட்ட சுதந்திரம் கொடுக்கணும். அதான் பிடிச்சவங்க அப்படிங்கிறது. பிடிச்சவங்கங்கிறது என்னென்னா அங்கே தான் நமக்கு ஒரு சுதந்திரமே இருக்கும். அவங்கக்கிட்ட நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், திட்டலாம், அவங்கள அடிக்கலாம், அடி வாங்கலாம், அது அவமானத்தை தராது. அதாவது நமக்கு பிடிச்சவங்கள நம்ம திட்டலாம், திட்டு வாங்கலாம், அடிக்கலாம், அடி வாங்கலாம், கோபத்தில் திட்டலாம், அவங்கள பழி வாங்கலாம், அவங்களுக்கு வேட்டு வைக்கலாம், அவங்கள பற்றி நமக்கு இன்னொரு நமக்கு பிடிச்சமானவங்கள பற்றி பிடிச்சமான இன்னொருத்தர்கிட்ட போட்டு கொடுக்கலாம், அரசியல் பண்ணலாம், வீழ்த்தலாம். அப்போ அம்மா அந்த அளவுக்கு அதான் சுதந்திரம். சுதந்திரம்னா என்னென்னா நமக்கு பிடித்தமானவர் பிடித்தமானவர்களுக்கு நாம் கொடுக்குற சுதந்திரம் என்பது என்னவென்றால், நீ என்னை பற்றி நீ நீ நீனா இரு, என்கிட்ட நீ நடிக்காத, நல்லவராக நடிக்காத, நீ நீனா இரு. உனக்குள்ளே நல்லவரும் இருக்கார், கெட்டவரும் இருக்கார். எல்லாவற்றையும் நீ என்னிடம் வெளிப்படுத்து. உன்னிடம் இருக்கிற அந்த கெட்டவரை என்னிடம் வெளிப்படுத்து, பார்க்கலாம், நீயா நானா பார்க்கலாம். எனக்குள்ளேயும் கெட்டவர் இருக்கிறாரு, எனக்குள்ளே இருக்கிற கெட்டவரை நான் வெளியே எடுத்து விடுவேன், உனக்குள்ளே இருக்கிற கெட்டவரை நீ வெளியே எடுத்து விடு, வா சண்டை போட்டுக்கலாம். ஆனால் நீ எக்காரணம் கொண்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிடாத. அந்த உத்தரவாதம், இனி என்ன நடந்தாலும் இவன் என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டான் அப்படிங்கிற அந்த உத்தரவாதம் கிடைக்கும்போது தான் ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா சுதந்திரமாக பழகுவார். இப்போ கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்கள். முதல்ல வந்து காதலிக்கும் போது ரொம்ப நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, அப்படி எல்லாத்தையும் மன்னிக்கிற குணம் உடையவர் மாதிரியும் பெருது. ஆனால் வந்து கல்யாணம்னு ஆன அப்புறம் தான் சுதந்திரமாக சண்டை போட்டுப்பாங்க. அது என்ன நடந்தாலும் இவர் நம்மளை விட்டு போக மாட்டார், என்ன நடந்தாலும் இவர் நம்மளை விட்டு போக மாட்டா அப்படிங்கும்போது சுதந்திரமாக சண்டை போட்டுப்பாங்க. ஒரு ஆண் வந்து பொண்டாட்டிகிட்ட ரொம்ப சுயநலமாக நடந்துப்பான், ஒரு பொண்டாட்டி வந்து புருஷன்கிட்ட ரொம்ப சுயநலமாக கேவலமாக கூட நடந்துப்பாங்க. காரணம் என்னென்னா, என்ன எந்த அளவுக்கு சுதந்திரமாக இருந்தாலும் நம்முடைய குணத்தை, கெட்ட குணத்தை அவரிடம் வெளிப்படுத்தினாலும் அவன் நம்மளை விட்டு போக மாட்டான். எந்த அளவுக்கு தன்னுடைய கெட்ட குணத்தை தனது மனைவியிடம் வெளிப்படுத்தினாலும் மனைவி நம்மளை விட்டு வெளியே போக மாட்டா, நம்மளை மன்னிச்சிருவா, நம்மளை ஏற்றுக்கொள்வாள், நம்மளை விட்டு பிரிய மாட்டா. அப்படிங்கும்போது தான் அந்த நம்பிக்கை வரும்போது தான் அந்த சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரமாக நம்முடைய சுயரூபத்தை வெளியே காட்டும். சும்மா நல்லவராகவே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் மன்னித்து கொண்டே இரு அப்படிலாம் இல்லை. அந்த விட ஒரு நல்லா இருக்குல்ல, ஒரு வித்தியாசமான குணம். என் மனைவி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவள் வந்து சில டைமில் எனக்கே வந்து அப்போ இப்போ ஏதாவது வேட்டு வைப்பா, ஏதாவது எங்கள் எங்கள் மா யார்கிட்டையாவது அதாவது போட்டு போட்டு கொடுக்குறது, அரசியல் என்ன ஏதாவது காலி ஏதோ அந்த மாதிரி ஒரு அது நல்லா இருக்குல்ல, ஒரு போ ஒரு போராட்டமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு அந்த வாழ்க்கை த்ரில்லிங்காக இருக்கணும், அதுதான் த்ரில்லிங்கு. அந்தளவுக்கு அதான் பிடிச்சவங்க கிட்ட தான் அதான் சுதந்திரம். சுதந்திரம்னா என்னன்னாக்கா, நம்ம வந்து நாம் யார், நம்மக்கிட்ட நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, கேவலமானவங்களும் இருக்காங்க, கேடு கெட்டவங்களும் இருக்காங்க, அது ரொம்ப உத்தமர்களும் இருக்காங்க. நம்மக்கிட்ட கடவுள் பண்பும் இருக்குது, நம்மக்கிட்ட சாத்தான் பண்பும் இருக்குது, சுயநலவாதியும் இருக்கிறாங்க, பொதுநலவாதி, தியாகம், ரொம்ப சுயநலம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு மனுஷனுக்குள்ளே எல்லா உணர்ச்சியுமே இருக்குது. எல்லாத்தையும் ஒருத்தர்கிட்ட வெளிப்படுத்துறதுக்கு நமக்கு உறவுமுறை தேவை. அதுதான் பிடிச்சவங்க. என்னுடைய எல்லா நல்லது கெட்ட பண்புகளையும் நான் வெளிப்படுத்தணும். யாருக்கிட்டையும் நான் நல்லவராகவே நடிக்கணும், எனக்கு ரொம்ப கஷ்டம் அது. நான் அதுக்காக நான் கெட்டவராகவே இருப்பேன் அதுவும் இல்லை. என்கிட்ட நல்ல பண்பும் இருக்குது, கெட்ட பண்பும் இருக்குது. எல்லாத்தையும் வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு ஒரு சுதந்திரமான ஒரு உறவுமுறை தேவை. அதான் பிடிச்சவங்க.
பிடிச்சவங்கன்னா யாருன்னா அப்போது அப்போ நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பிடிக்காதவங்களை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நமக்கு பிடிச்சவங்களுக்குள்ளேயே எல்லாமே நடக்குது. அங்கே மோதல் இருக்குது, மோதல் இருக்குது, சண்டை இருக்குது, துரோகம் இருக்குது. நமக்கு பிடிச்சவங்ககிட்டயே நமக்கு என்ன இருக்குது? மோதல், ஊடல் அல்லது சண்டை, துரோகம், பழி வாங்குறது, அடிச்சுக்கிறது, திட்டிக்கிறது, அடி வாங்குறது, திட்டு வாங்குறது. இப்படி தான் வந்து நம்ம பிடிச்சவங்களை ம பற்றி மட்டும்தான் கவனிக்கணும். பிடிச்சவங்ககிட்ட தான் கவனிக்கணும். பிடிக்க பிடிச்சவங்ககிட்ட ஈடுபாடு காட்டணும். அப்போ நம்ம எப்போ பார்த்தாலும் என்ன நினைப்போம்னா பிடிச்சவங்கள பற்றி தான் யோசிப்போம். பிடிச்சவங்கள பற்றி நீ மற்றவங்ககிட்ட பொ புலம்பு, நீ புலம்புறவங்க உனக்கு பிடிச்சவங்களா இருக்கணும். நீ யாரை பற்றி புலம்புறியோ அவங்களும் உனக்கு பிடிச்சவங்களா தான் இருக்கணும். பிடிக்காதவர்களை பற்றி எங்கேயும் புலம்பிராத, பிடிக்காதவர்களை பற்றி நீ எங்கேயுமே பேசிடாத. அதனால் நம்முடைய உலகம் என்பது நம்முடைய உலகத்தில் நமக்கு பிடித்தவர்கள் தான் இருக்க வேண்டும். நமது மனம் என்பது நமது உலகம். நமது மனதுக்குள் யார் இருக்க வேண்டும்? நமக்கு பிடித்தவர்கள் தான் இருக்க வேண்டும். நமது மனதிற்குள் நம்ம அதாவது நம்ம மனம் எனும் நமது உலகத்திற்குள் நமக்கு பிடிக்காதவங்க நுழைய அனுமதிச்சிடக்கூடாது. அப்போ மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து அப்போ அதை எப்படி இப்போ எப்படி நமக்கு பிடிக்காதவங்க மனசுக்குள்ளே வரக்கூடாதுன்னா, பிடிக்காதவர்களை பற்றி எங்கேயுமே பேசாதீங்க, யாருக்கிட்டையுமே பேசாதீங்க. பிடிக்காதவர்களை பற்றி தெரிஞ்சிக்க ஆசைப்படாதீங்க. அவர் எப்படிங்க இருக்கார், அவர் இப்போ எப்படி இருக்கார், நல்லா இருக்காரா அப்படின்னு தெரிஞ்சிக்க ஆசைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிக்காதவர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க ஆசைப்படாதீங்க. யாராவது பேசினா கூட அதை அதை பொருட்படுத்தாதீங்க. அப்போது உங்கள் மனசில் அமைதி தானாக வந்துடும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருங்க. அதனால் உங்கள் பிடிச்சவங்களுக்கு உங்கள் பிடிச்சவங்க உங்களை விட வளரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் சுதந்திரம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களான்னா அவங்க வளரணுன்னே நினைக்கணும். அப்போ போட்டி, அது ஒரு போட்டி மனப்பான்மை. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கே உங்களை பற்றி தெரியும். நீங்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் வளரக்கூடாதுன்னு உங்களுக்கு அவருக்கு தெரியும். அப்படி இப்படி தான் நீங்கள் நினைப்பீங்கன்னு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவருக்கு உங்களை பிடிக்கும். அதனால் பிடிச்சவங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க எல்லாமே அவங்கள பிடிச்சிருக்கு. அதனால் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதுதான் பிடிச்சவங்கன்னா என்னென்னா, உங்கள்கிட்ட உள்ள நல்ல விஷயத்த மட்டும்தான் எனக்கு பிடிக்கும் அப்படி கிடையாது, எல்லாமே பிடிக்கும். அதுதான் வாழ்க்கை. வாழ்ந்து பார்ப்பது, சண்டை போடணும், அரசியல், துரோகம், பழி உணர்ச்சி, ஏமாத்துறது, ஏமாறுறது, அடிக்க அடிக்கிறது, அடி வாங்குறது, திட்டுறது, திட்டு வாங்குறது, பொய் சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாமே எல்லா உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவதற்கான ஒரு பாதுகாப்பான இடம்தான் எது? யார் பிடிச்சவங்க? உறவு முறை. அவங்க தான் உறவு முறை. அவங்கள பற்றி தான் நீங்கள் யோசிக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஈடுபாடு உங்களுக்கு காட்டுறது, இந்த அளவுக்கு உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு இடம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா, ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. இந்த பத்து பேரில் இவங்ககிட்ட நாங்கள் வந்து நாங்கள் ஜாலியாக இருப்போம், சுதந்திரமாக இருப்போம். நான் வந்து என்ன வேணாலும் திட்டுவேன், அவங்களும் என்ன வேணாலும் திட்டுவாங்க. அதில் சுதந்திரமாக அதில் மரியாதை கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் அவங்க வாங்க போகணும்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த பத்து பேரில் அவங்க வந்து பெரியவங்களாக இருப்பாங்க, பெரியவங்களும் இருப்பாங்க, சின்னவங்களும் இருப்பாங்க. அதுக்காக வந்து இப்போ உங்களுக்கு பிடிச்ச பத்து பேரையும் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கேவலமாக திட்டிப்பீங்க அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச அந்த பத்து பேரும் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள். அதனால் ஒரு அளவுக்குள்ளதான். அதை மற்றவங்ககிட்ட யாரும், அதாவது பிடிக்காதவங்கக்கிட்ட வந்து இவங்க வந்து உங்களை எதிராக வந்து காலி பண்ணுறதுக்காக இவங்க எந்த தொடர்பும் வச்சுக்க மாட்டாங்க. பிடிக்காதவர்களோடு கூட்டு சேர்ந்து உங்களை காலி பண்ணுறதுக்கு இவங்க முயற்சி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. அப்போது இந்த மாதிரி ஒரு சுதந்திரமாக நீங்கள் ஒரு உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு பத்து பேர் இருந்துட்டாங்கன்னா நீங்கள் அவங்கள பற்றி தான் பேசுவீங்க. பிடிக்காதவங்கள பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்க. பிடிக்காதவங்கள நீங்கள் மறந்தே போயிடுவீங்க. பிடிக்காதவர்களுக்கு கொடுக்குற மரியாதையை அவர்களை மறந்து விடுவது தான். பிடிக்காதவர்களை பற்றி நீங்கள் சிந்திக்காதே, அது வேறு உலகம். பிடிக்காதவர்கள் என்றால் என்னவென்றால் அவர்கள் அந்நிய உலகம், வேற்று கிரகம். நீங்கள் உங்கள் உலகத்துக்குள்ளே இருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க தான் உங்கள் உலகம். அதுதான் உங்கள் உலகத்தை உங்கள் உலகத்தில் வாங்க. ஏன் உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உங்களுக்கு உங்கள் உலகத்தில் நீங்கள் இல்லை, வேறு உலகத்துக்கு போயிட்டீங்க என்று அர்த்தம்.